நான் தூத்துக்குடி மாவட்டம் முதலூர் கிராமத்தில் வசித்து வருகிறேன். 2011இல் பெரியசாமி கருப்பசாமி மகன் பெரியசாமியிடம் பெரியசாமி இடத்தை வாங்கியிருந்தேன். 2011இலிருந்து 2021 வரை என்னுடைய அனுபவத்தில் தான் இருக்கிறது. இதுக்கு முன்னாடி நான் கொட்டாயை கட்டி கீழே விழுந்து வீட்டு தீர்வை 2021லேருந்து 25 வரை வீட்டு தீர்வை போட்டிருக்கிறேன். முறைப்படியாக தீர்வை போட்டு வந்திருக்கிறேன். கீழே மழை காரணத்தால் கொட்டாய் கீழே விழுந்த காரணத்தால் ஃபவுண்டேஷன் போட்டு வீடு கட்டு, ஒரு சின்ன வீடு கட்டுறதுக்கு ஃபவுண்டேஷன் போட்டு கொண்டிருந்தேன். அப்போது விவோ ஆஃபீஸில் போய் இந்த மாதிரி எனக்கு பட்டா வேணும்னு கேட்கும்போது, பட்டா உங்களுக்கு உங்கள் பேரில் கிடையாது, வீரலட்சுமி பேரில் இருக்கிறது அப்படின்னோடனே, அப்புறம் விவோட்ட சார் என்ன சார்னு கேட்டால், ஆமாம் அவங்க பேரில் தான் இருக்குது அப்படின்னோடனே, எஸ்பி ஆஃபீஸு, அங்கே கலெக்டர் ஆஃபீஸ் எல்லாருக்கும் மனு கொடுத்துருக்குறேன். மனு கொடுத்து இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. எந்த நடவடிக்கையும் இல்லை. வீரலட்சுமிக்கு ஒரே நாளில் பட்டா அடங்கல் எல்லாம் போட்டு பொய்யான போலியான பத்திர அடங்கல் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அவங்க பத்திரம் விஜய்ங்கிற மகன் பேரில் பத்திரம் போட்டு விட்டார்கள். இப்போது நான் வந்து மாவட்ட தட்டாமுடம் ஸ்டேஷன், தூத்துக்குடி எல்லாருக்குமே அனுப்பியிருக்கேன். இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. இதை உடனடியாக விசாரித்து தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.